சென்னை மாநகர பேருந்துகள் அரசு பேருந்தா இல்லை தனியார் பேருந்தா என அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியிருக்கிறது. அரசு பேருந்துகளில் தனியார் நிறுவனங்களின் விளம்பரம் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. இது நியாயம்தானா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கிறது. நீட் ஒழிப்பு என்று வாக்குறுதி அளித்து மக்களின் வாக்குகளை பெற்ற இந்த விடியல் தற்போது தனியார் நீட் கோச்சிங் சென்டர்களிடம் பணம் வாங்கி அவர்கள் விளம்பரங்களை அரசு பேருந்துகளில் விளம்பரப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. இதை பார்த்தால் பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டுவது போல் உள்ளது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சமீபத்தில் இந்த பேருந்து விளம்பரம் பற்றிய வலைத்தளபதிவு ஒன்று எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியாகி வைரலாக தொடங்கியுள்ளது. சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்துக்கு சொந்தமாக முப்பத்தொன்று பணிமனைகள் இருக்கின்றன. இவற்றின் மூலம் தினசரி மூவாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. முதலில் இந்த பேருந்துகளில் தனியார் நிறுவனங்களின் விளம்பரம் சுற்றுப்புற கண்ணாடிகளில் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து பேருந்து முழுவதும் விளம்பரமாக இருக்கிறது. பல பேருந்துகளில் அவை எம்பிசி பஸ்கள்தான் என அடையாளம் காண முடியாத அளவுக்கு விளம்பரம் இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இந்த விளம்பரங்கள் குறித்த சர்ச்சையும் வெடித்திருக்கிறது. சின்ன இடத்தில் அரசு போக்குவரத்து கழகம் என வெளியில் தெரிகிறது. போக்குவரத்து கழகத்தில் வரைமுறைகளை மீறி விளம்பரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. பேருந்து முழுவதும் விளம்பரம் செய்வதால் அது சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் கவனத்தை ஈர்த்து விபத்துகளைத்தான் ஏற்படுத்தும். தனியார் நிறுவனங்கள் அரசு விரைவு பேருந்துகளில் விளம்பரம் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: அரசு விரைவு பேருந்துகளில் வருவாயை அதிகரிக்கும் வகையில் தனியார் நிறுவனங்களின் விளம்பரங்களை பேருந்துகளில் உபயோகித்துக் கொள்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் சென்னையில் மாநகர பேருந்துகளில் தனியார் விளம்பரங்கள் செய்யப்படுகிறது. இதன் மூலம் மாதம் ரூபாய் ஒரு கோடி வரை வருவாய் கிடைக்கிறது. அதேபோல அரசு விரைவு பேருந்துகளில் தனியார் நிறுவனங்களின் விளம்பரங்களை அனுமதிக்கும் பட்சத்தில் மாதந்தோறும் ரூபாய் முப்பது லட்சத்திற்கும் மேல் வருவாய் அதிகரிக்கும். அதன்படி அரசு விரைவு பேருந்துகளில் பக்கவாட்டு கண்ணாடி உள்ளிட்ட பகுதிகளில் விளம்பரம் செய்ய தனியார் நிறுவனங்களை தேர்வு செய்துள்ளோம். அதற்கான ஒப்பந்தங்களை விரைவில் செய்ய உள்ளோம் என்றும் கூறினார். மேலும் இது தொடர்பாக திமுக செய்தி தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரனிடம் விளக்கம் கேட்டோம். அரசு பேருந்துக்கு வருவாய் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்திருக்கிறோம். அனைவருக்கும் சாலையில் வருவது tamil nadu அரசு பேருந்து என்று தெரியும். பேருந்தின் முன்புறம் இருக்கும் கண்ணாடியில் அனைத்து தகவல்களும் இருக்கும். பழைய ஆட்சியில் யோசிக்காத பலவற்றை நாங்கள் செய்துள்ளோம் என்று கூறியிருக்கிறார். நன்றி. உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.